3 திருக்குளங்கள் இருக்குது இங்கே. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம், அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இப்போ. இதுக்கு பேர் தான் அக்னி தீர்த்தம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய தீர்த்தம், இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது சூரிய தீர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர தீர்த்தம், புத பகவான் சன்னதிக்கு எய்த்தாப்புல இருக்கிறது தான் சந்திர தீர்த்தம். இது இப்போ நீங்கள் பார்த்தது சிவபெருமானோட பாதங்கள், ருத்ர பாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. கயாவில் பார்த்தீங்கன்னா இதே பாதங்கள் திருமாலோட பாதங்கள்கிட்ட தான் நம்ம தர்ப்பணம் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த THIRUVENGADU ஸ்தலத்தில் சிவபெருமானோட பாதங்களை நம்ம இப்போ பார்த்தோம். இவங்க தான் பிள்ளை இடுக்கி அம்மன். திருஞான சம்பந்தர் திருவெண்காட்டிற்கு வரும்போது ஊரெல்லாம் சிவலோகமாகவும் மணலெல்லாம் சிவலிங்கமாகவும் தெரிஞ்சிருக்கு. அதனால் இந்த ஊருக்குள்ள மணலில் கால் வைக்க அஞ்சிக்கிட்டு அம்மையேன்னு அம்மாவை அழைச்சிருக்காப்புல. வணக்கம், TAMIL KADAVUL சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் உங்கள் மூர்த்தி பேசுகிறேன். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா THIRUVENGADU. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து பூம்புகார் போகிற பாதையில் கரெக்டாக ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் திருவெண்காடுங்கிற ஸ்தலத்துக்கு நம்ம இப்போ வந்திருக்கோம். இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது பார்த்தீங்கன்னா புதன் நவகிரகத்தில் புதனுக்குள்ள ஸ்தலம் இந்த ஸ்தலம். பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள இறைவனோட பேர் வந்து ஸ்வேதாரண்யேஸ்வரர், அம்மன் பேர் வந்து பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்னு பேர். இங்கே புதன் தான் ரொம்ப விசேஷம். புதன்கிழமை அன்னைக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து இங்கே இந்த கோயிலில் பெரிய விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 திருக்குளங்கள் இருக்குது இங்கே. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம், அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இப்போ. இதுக்கு பேர் தான் அக்னி தீர்த்தம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய தீர்த்தம், இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது சூரிய தீர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர தீர்த்தம், புத பகவான் சன்னதிக்கு எய்த்தாப்புல இருக்கிறது தான் சந்திர தீர்த்தம். இது மூணையுமே உங்கள்கிட்ட காமிக்கிறோம் பாருங்கள். புதன்கிழமை அன்னைக்கு காலம்பரை நீங்கள் இந்த 3 திருக்குளத்துலையும் வந்து சாமியை வேண்டிக்கிட்டு 3 திருக்குளத்துலையும் குளிச்சுட்டு அர்ச்சனை வந்து புத பகவானுக்கு செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். திருமண பாக்கியம், அதே மாதிரி புத்திர பாக்கியம், வீடு வாகனம் வாங்குகிற யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கேட்குறது எதுனாலும் நடக்குங்க. இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிட்டா.
அவ்வளோ விசேஷமான ஸ்தலம் இது. ரொம்ப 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 பிரம்மாண்டமான ஒரு கோயில் இது. 3 திருக்குளங்களும் கோயிலுக்குள்ளாரே இருக்குது. இதுதான் ஒரு பெரிய விசேஷம். நம்ம எல்லா கோயிலையும் பார்த்தோம்னா ஒரு கோயிலுக்கு ஒரு குளம் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 3 திருக்குளங்களும் இந்த கோயிலுக்குள்ளாரவே இருக்குது. அது ஒரு பெரிய விசேஷம் இந்த கோயிலில்.
நம்ம இவ்வளவு நேரம் அக்னி தீர்த்தத்தை பார்த்து முடிச்சோம். அதுக்கப்புறம் இப்ப நம்ம வரப்போறது பார்த்தீங்கன்னா சூரிய தீர்த்தம். சீலமாய் வாழ சீர்கள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவானை தினமும் நம்ம நமஸ்காரம் பண்ணோம்னா அனைத்து புண்ணியங்களும் நம்மளை வந்து சேரும். அந்த சூரிய பகவானோட தீர்த்தத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூரிய பகவானோட சன்னதியை சூரிய லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளாரியே திருக்குளத்திலேயே அமைச்சிருக்காங்க. மிகவும் அற்புதமான ஒரு வேலைப்பாடோட இந்த மண்டபத்தை கட்டியிருக்காங்க. இந்த கோயில்ல இந்த மண்டபத்துக்குள்ள வாசல் நின்று நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுக்கு எய்த்தாப்புலேயே பாத்தீங்கன்னா இந்த திருக்குளம் சூரிய தீர்த்தங்கிறது அமைச்சிருக்குது. இந்த திருக்குளத்தை பாருங்க. அதே மாதிரி இந்த சூரிய லிங்கத்தையும் மறக்காம வழிபடுங்க. நம்ம சூரிய பகவான் அருளை நம்ம எப்பயுமே பெறுவோம். மூன்று திருக்குளத்தை சுத்தியுமே கம்பி திறவுகள் வேலிகள் போல அமைச்சிருக்காங்க. பக்தர்களோட பாதுகாப்பு கருதி மிகவும் நேர்த்தியான தடுப்புகளை அமைச்சு பக்தர்கள் உடை மாற்றுவதற்கும் அறை பார்த்தீங்கன்னா சங்கர தீர்த்தத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு. பக்தர்கள் அங்க உடை மாத்திக்கலாம். அவ்வளவு வசதிகள் வந்து இந்த திருக்கோயில் சார்பா நம்மளது பக்தர்களுக்காக செய்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் தான் குபேர வல்லப கணபதி. ஓம் குபேராய நமக, ஓம் லட்சுமி குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த விநாயகருக்கு செதற்காயை உடைச்சி வழிபட்டோம்னா நம்ம கோடானி கோடி செல்வங்களை நம்மளுக்கு அதிபதியாகும் அப்படிங்கிறது விநாயகர் சொல்லுவதா இந்த தல வரலாறு கூறுகிறார்.
இவர் பேர் தான் வல்லப கணபதி. இவரை வந்து நம்ம THIRUVENGADU கோயிலில் இடது பக்கம் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாரு. இவரை வணங்கினோம்னா திருமண தடை விலகுது. அதோடு மட்டும் இல்லாமல் குபேர யோகத்தை அள்ளித்தராப்புல. அதனால் இவரை வந்து வணங்கிட்டு இங்கே சிதறுகாயை உடைச்சிட்டு போகிறது ஒரு விசேஷமாக இங்கே கருதப்படுது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இவரை வணங்கிட்டு நீங்கள் போங்க. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா சந்திர தீர்த்தம். இதுதான் சந்திர தீர்த்தம்.
புத பகவான் சன்னதிக்கும் நேர் எய்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா இந்த திருக்குளம் இருக்குது. இதில் நீராடி தான் கடைசி தான் சந்திர தீர்த்தம், மூணாவது தீர்த்தம். இதில் தீர்த்தம் நீராடிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் புதன் சன்னதி. புதன் சன்னதி. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி புதன் சன்னதிக்கும் நேர் பின் சைடு இருக்குது, பின்னாடி பக்கமே இருக்குது. இவங்க தான் பிரம்ம வித்யாம்பிகை. புதன் சன்னதி உங்களுக்கு தெரியும். புத பகவான் தனி சன்னதியில் இங்கே அருள் பாலிக்கிறாரு. புத பகவானை புதன்கிழமை அன்னைக்கு வந்து இந்த 3 திருக்குளத்துலேயும் நீராட்டு நீங்கள் தரிசிச்சுட்டு என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அப்படியே இது கிடைக்குங்க. 3 வாரம் தொடர்ந்து நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷம்.
புத பகவானோட மூல கருவறையை நம்ம தரிசிட்டு இருக்கோம். மிகப்பெரிய பேர்களை அள்ளி கொடுக்கக்கூடிய புத பகவான ஸ்தோத்திரமான இதமுற வாழ இன்னல்கள் நீக்கி புத பகவானே பொன்னடி போற்றி பரம் தந்து அருள்வாய் பன்னுளியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை புதன்கிழமை அன்னைக்கு காலையில குளிச்சு முடிச்சுட்டு புதன் பகவானை மனசுல நினைச்சிட்டு நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா நம்ம என்ன வேண்டுறோமோ தனம், ஞானம், அறிவு அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம அள்ளி வழங்கக்கூடிய புத பகவானோட சன்னதியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம புதவான நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். நம்ம TAMIL KADAVUL channel மூலமா வேண்டிப்போம்.
இந்த வேட்டி கட்டலாமா? ஆ, கட்டிக்கலாம். ஓகே.
இப்போ நீங்கள் பார்த்தது சிவபெருமானோட பாதங்கள், ருத்ர பாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. கயாவில் பார்த்தீங்கன்னா இதே பாதங்கள் திருமாலோட பாதங்கள்கிட்ட தான் நம்ம தர்ப்பணம் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த THIRUVENGADU ஸ்தலத்தில் சிவபெருமானோட பாதங்களை நம்ம இப்போ பார்த்தோம். காணங்கொள்ளா ஒரு அற்புதமான காட்சி இது. எந்த கோயில்லையுமே பார்க்க முடியாத ஒரு காட்சி இது. இங்கே வந்து தர்ப்பணம் பண்ணால் அவ்வளோ விசேஷம். அதனால் இங்கே ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே தர்ப்பணம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சன்னதியை சுற்றி நாகர சிலைகள் வச்சுருக்காங்க, அதை பார்க்குறீங்க நீங்கள்.
சந்திர தீர்த்த குளத்தின் அதிபதியான சந்திர பகவானுடைய சிலையையும் அவருக்கான சந்திர லிங்கத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். புத பகவான் சிலை ஒரு எதிர்த்தாப்புலேயே இந்த சந்திர தீர்த்த குளம் சேர்ந்த சன்னதி அமைந்திருக்கு. எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, சத்குரு போற்றி, சதுரா போற்றி, திருவள்ளுவர் திருவாய் சந்திரனை போற்றி போற்றிங்கிற மந்திரத்தை திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம குளிச்சு முடிச்சுட்டு திங்கள் பகவானை சந்திரனை வேண்டிட்டு நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த மந்திரத்தை சொல்லி அப்படியே நமக்கு கிடைக்கும். நம் மனதை குலைக்கிற குழப்பங்களையும் அவர் தீர்த்து வைப்பாரு. அப்படிப்பட்ட மகா மந்திரத்தை திங்கட்கிழமை தோறும் நம்ம சொல்லிட்டு சந்திரன் அன்னைக்கு வழிபடுவோம். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம கோயிலுக்கு உள்ளார புதன் பகவான சன்னதியை பார்த்துட்டு இந்த புதன் பகவான் சன்னதியை முடிச்சுட்டு அடுத்து இந்த நவக்கிரகத்தான லிங்கங்களையும் பார்த்துட்டு அடுத்து நம்ம மூல கருவறை நோக்கி போயிட்டு இருக்கோம். இறைவனின் ஆனந்த தாண்டவ நடன காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சுவேதாரண்யேஸ்வரர் அப்படிங்கிற மூல கருவறை நோக்கி நம்ம உள்ள போயிட்டு இருக்கோம். சுவேதாரண்யேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியா இந்த சுயம்புவா இந்த சன்னதியில வீட்டிருக்காப்புல. அவரோட அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும். சுவேதாரண்யேஸ்வரர் தேவார பாடல் பெற்ற பதிகங்கள்லேயே ஒரு பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் விளங்குது. இவர் பேர் தான் சுவேதாரண்யேஸ்வரர் சுயம்பு மூர்த்தி.
நம்ம இப்போ பார்த்தோம்னா ஸ்வேத மகா காளி சன்னதியில் இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அகோரமூர்த்தி, அவருக்கு நேர் எய்த்தாப்புல இந்த ஸ்வேத மகா காளி சன்னதி இருக்குது. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்வேத மகா பெருமாள் சன்னதியும் இருக்குது இங்கே. ஸ்வேத பெருமாள் சன்னதி, அதையும் நீங்கள் பார்க்குறீங்க. ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே எடுத்து காமிச்சிருப்போம் உங்கள்கிட்ட. ருத்ர மகா பாதம் இங்கே இருக்குது. கயாவில் எப்படி பெருமாளோட பாதம் இருக்கோ அதே மாதிரி ருத்ர பாதம்னு இந்த கோயிலில் ரொம்ப விசேஷமாக சிவனடியோட சிவபெருமானோட திருவடி இங்கே இருக்குங்க. இங்கே கயாவில் எப்படி நீங்கள் சிராத்தம் பண்ணுறீங்களோ தர்ப்பணம் பண்ணுறீங்களோ எவ்வளோ புண்ணியமோ அதே புண்ணியம் இங்கே கிடைக்கிதுங்க. அதனால் இதை ருத்ர சிவ பாதம் இந்த இடத்துல இருக்குங்க. இங்கே வந்து நீ தர்ப்பணம் பண்ணால் பூர்வ ஜென்ம பாவங்கள் எல்லாம் தீர்ந்து நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நிறைய பேர் இங்கே வந்து தர்ப்பணம் பண்ணுறாங்க. ருத்ர பாதத்தை நீங்கள் தொட்டு வணங்கலாங்க இங்கே. அந்த ஒரு பெரும் பேர் நம்மளுக்கு கிடைக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வேதாரண்யேஸ்வரர். இவர் வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் ஒரு ஸ்தலங்க. அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் அப்படின்னு எல்லாருமே வந்து இந்த இறைவனை புகழ்ந்து பாடியிருக்காங்க. அப்படி ஒரு விசேஷமான ஸ்தலத்தில் தான் நாம் இப்போ இருக்கோம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே பிரம்மாண்டத்தின் உச்சம். ரொம்ப ரொம்ப பெரிய கோயில். கண்டிப்பாக வாங்க, இறைவனோட அருளை நீங்கள் பெறுங்க.
இங்கே பாருங்கள், சிதம்பரம் நடராஜர் கோயிலில் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே பொன்னால் வேயப்பட்ட தகடை நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இதுக்குள்ளே சிவகாமி அம்மாள் நடராஜர் சன்னதி இருக்குது. இங்கே சிதம்பரம் ரகசியம் மாதிரியே இங்கேயும் ஒரு ரகசியம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்க்க தவறாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் தான் அகோரமூர்த்தி. இவர் வந்து சத்து சம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இங்கே வந்தீங்கன்னா இவருக்கு இரவு 12 மணிக்கு சிறப்பு பூஜையும் சிறப்பு யாகமும் நடக்குது. இதில் கலந்துக்கிட்டவங்களுக்கு ஏவல் பில்லி சூனியம் எதுவுமே அண்டாது. அதே மாதிரி எதிரிகள் தொல்லைகள் எதுவுமே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரும்போது இரவு 12 மணிக்கு நடக்கிற பூஜையை நீங்கள் கலந்துக்க மறக்காதீங்க. அகோரமூர்த்தி சன்னதி பாருங்கள், ரொம்ப ரொம்ப விசேஷமான சன்னதி இது. இதை பார்க்க தவறாதீங்க.
நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறது பிரம்ம வித்யாம்பாள் அப்படிங்கிற அம்மன் சன்னதியை பார்க்குறோம். கல்வி ஞானம் பேரறிவு விளங்கிற இந்த அம்மாவை நம்ம வழிபடலாம். குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, புத்தகம் எல்லாமே இந்த அம்மா கிட்ட வச்சு வணங்கிட்டு குழந்தைகளுக்கு தவிர்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட அருள் தரும் தேவியான பேரறிவு தரும் தேவி அம்மன்.
இவங்க தான் பிள்ளை இடுக்கி அம்மன். திருஞான சம்பந்தர் திருவெண்காட்டிற்கு வரும்போது ஊரெல்லாம் சிவலோகமாகவும் மணலெல்லாம் சிவலிங்கமாகவும் தெரிஞ்சிருக்கு. அதனால் இந்த ஊரில் மணலில் கால் வைக்க அஞ்சிக்கிட்டு அம்மையேன்னு அம்மாவை அழைச்சிருக்காப்புல. உடனே பார்வதி தேவியார் திருஞான சம்பந்தரை தன்னோட இடுப்பில் வைத்து கொண்டு இந்த திருத்தலத்துக்கு அழைத்து கொண்டு வருவதாக தர வரலாறு கூறுது. அதனால் இந்த பிள்ளை இடுக்கி அம்மன் தன்னோட இடது பக்கத்தில் திருஞான சம்பந்தரை சுமந்துட்டுருக்காங்க. இந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இங்கே வந்து 9 விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம்னு சொல்கிறாங்க. இந்த திருத்தலத்தில் தினமும் மதியம் 12:30 மணிக்கு 100 நபர்களுக்கு அன்னதானம் போடுறாங்க. நீங்கள் மதியம் வேளையில் வரும்போது கண்டிப்பாக அந்த அன்னதானத்தை சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டு போகணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அன்னதான சாப்பாடு ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திங்க.
நம்ம சொன்ன மாதிரியே திதி தர்ப்பணத்துக்குள்ளான கட்டணத்தை இந்திய அரசாங்கத்தினால நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம இருக்கிறது பைரவர் சன்னதியில இருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காசியில இருக்கிற தொண்டி விநாயகரையும் நம்ம இங்க பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவக்கிரக சன்னதி. இந்த நவக்கிரக சன்னதி பார்த்தீங்கன்னா எப்பயுமே நவக்கிரகங்கள் வந்து சூரிய பகவானை சுத்தி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இங்க ஒரே நேர்கோட்டுல சூரிய பகவானை சுத்தி இல்லாம ஒரே நேர்கோட்டுல எல்லா நவகிரகமும் அமைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய சிறப்பா இந்த கோயில்ல கருதப்படுது. அடுத்து ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையுமே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.